ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறேன்னா வடகறி தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு நூறு கிராம் கடலப்பருப்பு ஊற வச்சுருக்கிறேன். இது நல்லா ஒரு த்ரீ ஃபோர் டைம்ஸ் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு ஹவர் ஊற வைக்கணுங்க. ஊற வச்சுட்டு இப்போ நம்ம எப்படி அதில் என்னென்ன போட்டு அரைக்கலாம் பார்க்கலாம் வாங்க. கடலப்பருப்பு போட்டுக்கலாம். ஒரு ரெண்டே ரெண்டு மிளகாய், ஒரு இன்ச்சு இஞ்சி, ஸ்பூன் சோம்பு, இது போட்டு அரைச்சிக்கலாங்க. அரைச்சிட்டோங்க. இதில் வந்து கொஞ்சம் கறிவேப்பிலை போட்டுக்கலாம், கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு எண்ணெய் காஞ்சி நிறுது நம்மளை குட்டி குட்டியாக போண்டா மாதிரி போட்டுக்கலாம். எல்லாம் பொரிச்சிக்கின்னு ஆயிடுச்சு. அதே எண்ணெயிலேயே நம்ம தாளிச்சிக்கலாம். ஹோல் கரம் மசாலா, பட்டா, லவங்கம், ஏலக்காய், ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, சோம்பு போட்டுக்கலாம். மூணு வெங்காயம் நீட்டு வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்காங்க. ரெண்டு ரெண்டு பச்சை மிளகா போட்டுக்கலாம், கொத்தமல்லி போட்டுக்கலாம், கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம், வெறும் மிளகாத்தூள். ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், ஜீரகத்தூள் ஒரு கால் ஸ்பூன். ரெண்டு தக்காளி போட்டுக்கலாங்க. நல்லா வதங்கணுங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். தக்காளி நல்லா மசிஞ்சிச்சு. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். உப்பு போட்டுக்கலாங்க. நல்லா கொதிக்கிட்டோம், பார்க்கலாம். கொதிக்கிட்டோங்க. அதுக்குள்ளே நம்ம தேங்காய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு பத்த தேங்காய் எடுத்துக்கிட்டேன், ஒரு கையளவு. ஸ்பூன் சோம்பு போட்டு நல்லா அரைச்சின்னு வந்துடலாம். அரைச்சிட்டோங்க. அரைச்சி தேங்காய் ஊற்றிக்கலாம். ஊற்றி ரெண்டு கொதி வந்ததும் நம்ம அந்த போண்டா போட்டுக்கலாம். நல்லா கொதிச்சு இப்போ நம்ம இது போட்டுக்கலாம். ஃப்ரை பண்ணி வச்சதை போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான சைதாப்பேட்டை வடகறி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள்.